விஸ்வா வணக்கம். ஐயா வந்து திடீர்னு பேசணும்னு சொன்ன உடனே ஒரு செகண்ட் யோசித்தேன். அப்புறம் தான் யோசிச்சேன், சரி ஒரு ஒரு கிளாஸுக்கும் நம்ம நோட்ஸ் எடுத்திருக்கோம், ஐயா கொடுத்த நோட்ஸு, சரி அதையே கொஞ்சம் பார்த்து கைண்ட் ஆஃப் ரிவிஷன் மாதிரி பண்ணலாம். என்ன எடுத்தாரு, நமக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறது பார்க்கணுன்னா, சிவப்பிரகாசம் வந்து உமாபதி சிவாச்சாரியார் எழுதின நூல். 14 மெய்கண்ட சாஸ்திரங்களில் ஒரு நூலாக நமக்கு இப்போ சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐயா இதை ஆரம்பிக்கும் போது ஒரு பாடல், அதாவது அந்த உந்தி களிறு உயர்போதம் சித்தியார் பிந்திருபா உண்மை பிரகாசம் வந்தவருட் பண்பு வினா போற்றி கொடி பாசமிலா நெஞ்சுவிடு உண்மை நெறி சங்கற்பம் முற்று, இதுதான் அந்த 16 சாஸ்திரம். அதிலிருந்து ஒரு பாடல், ஒரு சாஸ்திர நூலை தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது ரெண்டு இப்போது பொது சிறப்பு அப்படின்னு நம்ம எல்லாத்துலேயும் பார்க்குறோம், ஆகமத்துலேருந்து வேத நூல்லேருந்து. அதே மாதிரி இதுலேயும் பொது அதிகாரம், உண்மை அதிகாரம் அப்படின்னு முதல் 50 பாடல்கள் பொதுவும், பின்பு 50 பாடல்கள் உண்மை அதிகாரம்னு. That is what is the structure of the book. இதில் பொது அதிகாரம்னா நமக்கு பதினா என்ன, பசுனா என்ன. ஆனால் அதில் வந்து என்ன இதில் பெஸ்ட் பார்ட் ஆஃப் இந்த சிவப்பிரகாசம் புக்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடைச்சிருக்கு. ரைட் ஃப்ரம் அவத்தை இலக்கணம்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடைச்சிருக்கு. புறப்புற சமயங்கள் அதுலேயும் ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடைச்சிருக்கு. பதி பசு பாசம் அது என்னங்கிறது ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடைச்சிருக்கு. 36 தத்துவங்களுக்கு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிடைச்சிருக்கு. அணைந்தோர் தன்மை, அதுக்கு முன்னாடி திருவைந்தெழுத்து. ஸோ என்டையர் கான்செப்ட் ஆஃப் சைவ சித்தாந்தம்க்கு ஒரு best book for us to ஸ்டடின்னா அது சிவப்பிரகாசம் தான் சொல்லலாம். ஏன்னா சித்தியார் வந்து ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ப்ராட், எக்ஸ்டென்சிவாக இருக்கும். இது வந்து crisp, but at the same time நிறைய கற்றுக்கலாம், அவ்வளோ விஷயம் கற்றுக்கிற மாதிரி இருக்குது. இதில் எப்பொழுதுமே ஐயாவோட இதில் வந்து பாடல்களோட மீனிங் மட்டும் இல்லாமல் நிறைய மற்ற விஷயங்களும் கற்றுக்கிட்டு இருக்கோம். நான் அது பார்த்தீங்கன்னா ரைட் ஃப்ரம் கண்கட்டி மறைஞான சம்பந்தர் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும், அந்த மாதிரி அவரோட கதைகள் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட் என்னென்ன புதுசாக கற்றுக்கிட்டோன்னா அது வந்து ஒரு 4-5 பேஜஸ் நான் எழுதியிருக்கேன். அதர்ம வகை தெய்வம், மத்தியம வகை தெய்வம், உத்தம வகை தெய்வம், அந்த மாதிரி புத்தி பூர்வம் அபுத்தி பூர்வம்னு நிறைய வார்த்தைகளும் அப்பப்போ ஐயா சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. அதெல்லாமும் it was very very interesting. ஒரு புதுசை கற்றுக்கணும் அப்படின்ட்டு ஒரு இது இருந்திருக்கு. இப்போ பிகினிங் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் காப்புன்னு இருக்கும். ஸோ மங்கள வாழ்த்து அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து பொருட்குற்றம் சொல் குற்றம்னா அதுக்கு வந்து செய்யுள் குற்றம்ங்கிறது என்னென்ன இருக்கும், குன்ற கூறல், மிகைப்பட கூறல், கூறியது கூறல், அந்த மாதிரி அது நம்ம இலக்கணம் சார்ந்த இதையும் நம்ம நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம் ஐயா சொன்னதில். அதை விட பெஸ்ட் என்னென்னா அனெக்டோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெஃபரன்சஸ் ஃப்ரம் இன்னொரு திருமுறையாக இருக்கட்டும், பெரிய புராணமாக இருக்கட்டும், சித்தியார்லேருந்து இதே பாடல் வருது. Because இது புக்கு ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்க this is புடைநூல் அப்படின்ட்டு. ஸோ புடைநூலுங்கிறதுக்கு ரெஃபரன்ஸ் சித்தியார்லேருந்து நமக்கு ஒரு ஒரு பாட்டுக்கும் we got. நம்ம உந்தியும் திருக்களிற்றுப்படியார் சொல்லும்போது உந்தியார்லேருந்து எடுத்து சொன்ன மாதிரி இதுலேருந்து படிக்கும்போது நமக்கு சித்தியார்லேருந்து நிறைய பாடல்கள் நமக்கு சொன்னாங்க. ஸோ அந்த ரெஃபரன்சஸ் அண்ட் அனெக்டோட்ஸ் வந்து it was very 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 useful for அஸ்ன்னு தான் சொல்லணும். நான் வந்து பர்சனலி நிறைய டவுட்ஸ் கேட்குறேன் நான் சார்கிட்ட, ஏன்னா கான்செப்ட் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக. And I was so happy. In fact last கிளாஸில் வந்து வசந்தி அம்மாவையும் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருந்தேன். சாக்கராதீதம்னா ஜீவன் முக்தர்கள்னா அது I got confused with Thirukalitruppadiyar. இது ஜீவன் முக்தர்கள், பட் பரமுக்தி தான் சாக்கராதீதமா இல்லை ஜீவன் முக்தர்களோட நிலை தான் சாக்கராதீதமா அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. So the best part of sir என்னன்னா, when you ask him a doubt, அந்த டவுட் மட்டும் கிளியர் பண்ணாமல் he goes around the concept so that அந்த ஃபுல் கிளாரிட்டி நமக்கு கிடைக்குங்கிற அளவுக்கு he gives you an understanding. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
சன்னிதானத்தில் கருணை தான்.
ஐயா
சன்னிதானத்தில் கருணை தான், நம்ம ஒன்றும் கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக சிவபெருமான் கருணை, சன்னிதானம் கருணை. நாங்களும் இங்கே வந்து உங்ககிட்ட பாடல் கற்றுக்குறோம்.
சிவ சிவ
And because of the kind of concept and clarity which he gives, நானும் வந்து எந்த கிளாஸும் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள் சிவபெருமான் கிட்டேயும் குருநாதர் கிட்டேயும். ஏன்னா அது மிஸ் பண்ணோன்னா ஓகே ஆடியோ இருக்குது கேட்டுக்கலாம், பட் நத்திங் லைக் நேருக்கு நேர் பார்த்து கேட்குற மாதிரி இருக்காது. That is ஏன்னா இது இன்னைக்கு ஏர்போர்ட்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். This is my personal thank you.
Siva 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 பெருவாழ் வந்து
That is book. அதாவது இது சோ எழுதின மகாபாரதம்.
சரி.
நான் வந்து சின்ன வயசில் இதுதான் ஃபஸ்ட்டு எனக்கு இதிகாசம் சாத்திரம்ங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு வந்தது. Getting a bit emotional.
Siva Siva.
எனக்கு வந்து சாஸ்திரம்ங்கிறது கற்றுக் கொடுத்தது நீங்கள் தான்.
அரகர அரகர அரகர. உங்களுடைய தவம் அந்த அளவுக்கு இருக்கு, ஈடுபாடு இருக்கிறதுனால சாமி கொடுக்குறாரு. நாம ஒரு கருவிதான் வேலை.
Thank you.
அரகர. என்ன கருத்து? ரொம்ப சந்தோஷம். இந்த முத்து தெரியும். இந்தாங்க.